அதிகமானவர்கள் ஆகலத்தை மறந்து விட்டார்கள் மௌத்தை மறந்து விட்டார்கள் சக்கரத்தை மறந்து விட்டார்கள் அல்லாஹுவை கபரை நரகத்தை தண்டனைகளை நன்மைகளை மறந்து உலகத்துக்காகவே செயல்படுகிறார்கள் துனியாதாரிகளாக மாறிவிட்டார்கள் வியாபாரம் தான் என்னுடைய நோக்கம் உலகத்தை அடைவெல்லாம் என்னுடைய நோக்கம் உலகத்துல பேரையும் புகழையும் அடைவெல்லாம் என்னுடைய நோக்கம் என்று சிலர்கள் உலகத்துக்காகவே ஆகிவிட்டார்கள் அல்ல அந்த வாழ்க்கையூட்டங்களை பாதுகாக்கணும் நபி சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் ஆயிஷா அலி அல்லாஹூ அன்ஹா அவங்களோட மடியில் ஒரு நாள் படுத்து கொண்டிருக்கிறார் ஆயிஷா அலி அல்லாஹூ அன்ஹா மடியில தலைய வச்சு படுத்து கொண்டிருக்கிற நபி சொல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களுடைய தாடி முடிகளை பார்க்கிறார்கள் சில முடிகள் நரைச்சிட்டு பழுத்துட்டு இத கண்டு ஆயிஷா அலி அல்லா அவங்களுக்கு ஒரு கவலை வந்துருச்சு ஆஹா சொல்லாம் அவர்களுக்கு வயசு போய்விட்டது நரைத்து விட்டது அவசரமாக சீக்கிரமாக எங்களை விட்டு போயிடுவாங்களே என்கிற கவலை வந்து தன்னை அறியாமல் அழுகி கொண்டிருக்கிறார்கள் கண்ணீர் இந்த கண்ணீர் மடியிலேயே படுத்து கிடந்த நன்றாக தூக்கத்தில் ஆழ்ந்திருந்த நபி சல்லா அலிஸ்மாவோட முகத்துல உழுந்துட்டு முடிச்சுட்டா ஏன் ஆயிஷா அழுகிறீங்க இல்ல யார சூழல்லா உங்களை தாடி முடிகளை பார்த்தேன் தலைமொடிகளை பார்த்தேன் பழுத்திருக்குது நரைச்சிருக்குது நீங்க உலகத்தை விட்டு போயிருவீங்களேங்கிற கவலையில நான் அழுது கொண்டிருக்கிறேன் யார சூழல்ல என்று ஆயிஷா ரதி அல்ல அவர்கள் சொன்னார் நபி சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் ஆயிஷாவே ஒரு மனிதன் உலகத்தை விட்டு பிரிஞ்சிட்டா ஆகிட்டா அவனுக்கு அந்த மையத்துக்கு மிச்சமும் கஷ்டமான கவலையான நேரம் எது என்று கேட்டார் ஒரு கேள்வியை கேட்டாங்க மனைவி

இந்த நேரம் தான் மையத்து கவலைப்பட போகுது என்று சொன்னதற்கு நபி சொல்லாஹு அவர்கள் சொன்னார்கள் இல்லை ஆயிஷா இல்லை ஆயிஷா யார சொல்லா எனக்கு தெரியா நீங்களே சொல்லி தாங்கோன் நபி சொல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஆயிஷா ஒரு மனிதன் மவுத்தாகி விட்டால் மரணித்து விட்டால் அந்த மனிதனுடைய உடம்பிலிருந்து அவனுடைய உயிர்கள் பறித்தெடுக்கப்படுகிறது அந்த உயிர்கள் உடம்பிலிருந்தும் இருந்தும் நரம்பிலிருந்தும் எலும்புகளிலிருந்தும் படுத்து எடுக்கப்படும் எந்த ஒரு மையத்தும் அந்த காட்சியை தாங்க மாட்டார்கள் ஒரு மனிதன் மரணித்து விட்டால் உடனே என்ன செய்கிறார்கள் வீட்டில் உள்ளவர்கள் வருகிறார்கள் அடி கழுவ வேண்டும் குளிப்பாட்ட வேண்டும் என்கிறதுக்காக வருகிறார்கள் அந்த மையத்தை உடுத்திருந்த சட்டையை சாரத்தை உடுப்புகளை கலட்டுகிறார்கள் கலட்டத் தொடங்கும் பொழுது மையத்தில் ஒரு சத்தம் ராசில் என்னை என்னை குளிப்பாட்டு வந்திருப்பவனே இருப்பவனே என்னுடைய உடம்பிலே உயிர் கலரப்பட்டு உடம்புகள் என்னுடைய உடம்பிருந்து சட்டைகளை கலட்டும் நீ என்னை மெதுவாக நடந்து கொள் தாறு மாறாக விடாதே என்னை அந்த பக்கம் இந்த பக்கம் போட்டு இந்த புண்ணுடன் இன்னும் இந்த நேரத்தில் அதிகமாக அந்த மையத்து கவலைப்படுகிறது என்று நபி சொல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார் ஒவ்வொருத்தரும் அனுபவி கேட்கிறோம் ஒவ்வொருத்தரும் மௌத்தாக இருக்கிறோம் ஒவ்வொருத்தருக்கும் இந்த சக்கராத்த வர இருக்கிறது ஒவ்வொருத்தரையும் குளிப்பாற்றுக்காக குடும்பத்தார்கள் வருவார்கள் நம்முடைய சட்டைகளையும் கலட்டுவார்கள் அந்த நேரத்தில்தான் தான் அதை உணர முடியுமே தவிர எவ்வளவு சொன்னாலும் புரிய வைக்க முடியாது அல்லாவுடைய நிலடியார்களே மையத்தின் இந்த நேரத்தில் படக்கூடிய கவலை இந்த வேதனை அது போடக்கூடிய சத்தம் ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறது சத்தம் போட்டு கேட்கிறது தாழ்மையா புன்னுடம்பு புன்னுடம்பு இதை தாக்கி விடாதே மென்மையாக மிருதுவாக பூ போல என்னுடைய உடம்பை நடத்தி என்னால தாங்க முடியாது என்று அவனுடைய குளிப்பாட்டு ஓனிடத்தில் கெஞ்சு கேட்டுக் கொள்கிறது இந்த சத்தத்தை மனிதனையும் ஜிண்களையும் தவிர உள்ள உலகத்திலே உள்ள அத்தனை உயிருள்ள பஸ்துக்களும் கேட்கிறது என்று நபீசல்லாஹுலேசலம் அவர்கள் சொன்னார் குளிப்பாட்டுவதற்காக சத்தையை கலட்டினதோட தண்ணீரை கொண்டு வந்து வைக்கிறான் மனிதன் குளிப்பாட்ட இப்பொழுது இன்னொரு தடவு சத்தத்தை என்ற மையத்தைடுகிறது மையத்து மையத்தன்று வேற யாரையும் யோசிக்க கூடாது நம்ம ஓர்த்தனை என்ன யோசிக்கும் நான் நான் தான் அது நான் மரணிக்கும் பொழுது நான் இப்படி சத்தமிடுவேனே இப்படி ஒரு நினைச்சா இன்னும் லேசாக இருக்கும் அல்லாஹுடைய நிலரியார்களை அந்த மையத்தை இரண்டாவது கத்துகிறது குளிப்பாட்டுவோனே நீ தண்ணீரை கொண்டு வந்து வைத்திருக்கிறாய் என்னுடைய உடம்பு புண்ணுடன் நீ கொண்டு வந்து வைத்திருக்கும் இந்த தண்ணீர் என்னுடைய உடம்பு தாங்காது அந்த தண்ணீர் சுடுகிறது கொஞ்சம் ஆற்றிக்கொள் ஐஸ் தண்ணியை போட்டு ஊத்திடாது என் உடம்பு தாங்காது நல்ல சுடு தண்ணியும் போட்டு என்ன குளிப்பாட்டாது என் உடம்பு தாங்காது சூடும் இல்லாமல் கடும் குளிரும் இல்லாமல் நடுப்பட்ட சாதாரண தண்ணீரை என்னுடைய உடம்பிலே மெதுவாக ஊத்தி என்னுடைய உடம்பை இறுக்கமாக தேய்த்து விடாதே உயிரோடைக்கும் பொழுது என் உடம்பை தேய்க்கிற மாதிரி நான் மௌத்தாகித்தேன் என்ன அப்படி தேக்காது இது கத்துகிறது அந்த சத்தம் ஜின்களுக்கும் மனிதர்களுக்கும் தவிர எல்லா படைப்பினங்களுக்கும் கேட்கிறது நம்ம வீட்டுல ஒரு பூனை அந்த பூனைக்கும் கேட்கும் அல்லாஹ்வுடைய நல்லது யாரு எல்லா மிருகங்களும் கேட்கிறது எல்லா உயிரினங்களும் கேட்கிறது பிறகு இந்த மனிதனை குளிப்பாட்டி விட்டு கஃபனிட தொடங்கும் பொழுது இந்த மையத்தை சொல்லுகிறது கஃபனிடுவதற்காக என்னை கொஞ்சம் தூக்குவீர்கள் கவனமாக என்னை தூக்குங்கள் என்னை கண்டவாறு என்னை புலங்காதீர்கள் கண்டவாறு என்னை புரட்டாதீர்கள் ஏற்கனவே வருத்தத்துல நொந்து போயிருக்கிறேன் என்னை கவனமாக மிருதுவாக கண்ணியமாக நடத்துங்கள் என்று கெஞ்சி கெஞ்சி கேட்டுக் கொள்கிறார் அதனாலதான் குளிப்பாற்று நேரமும் குடும்பத்தில் உள்ளவங்க அந்த இடத்துல இருக்கணும் குடும்பத்தில் உள்ளவங்க மையத்துடைய வேலைகளை செய்யணும் ரொம்ப கண்ணியமாக நடந்து கொள்வாங்க புரத்தி மனுஷனுக்கு இதெல்லாம் விளங்காது அவருடைய வேலையை முடிக்க அவர் அவசரமா செயல்படுவார் அது மையத்துக்கு வருத்தமாகவும் அமையலாம் அல்லாஹுடைய நல்லடியார்களே கஃனிடும் பொழுது அந்த கஃபனை செய்து முடிக்கும் பொழுது சொல்லுகிறது என்னுடைய கவலை மூடும் பொழுது முதலாவது முகத்து பக்கத்தை கட்டிடாதீங்க முதலாவது என்னுடைய கால்களை இரண்டாவது இடுப்பை மூடுங்கள் கடைசியா மூடுங்க கடைசியா முகத்தை மூடுங்க பார்க்கணும் இதுக்கு பிறகு இவங்களை பார்க்க முடியாது இனிமேல் நான் இந்த முகங்களை பார்க்க உலகத்துக்கு வீண்டு வர மாட்டேன் கடைசியாக என்னுடைய வீட்டில் நான் அல்லாஹுவை சந்திப்பதற்காக செல்லுகிறேன் கபலுக்கு செல்லுகிறேன் என்ற முகத்தை கடைசி அம்மூடுங்க கொஞ்சம் என்ற பிள்ளைகளை பார்க்கணும் வந்திருக்கிற சொந்தக்காரர்களை பார்க்கணும் என்று அந்த மைய ரொம்ப பணிவாக சத்தமிட்டு